ஹாய் காய்ஸ், நம்ம சீரியல் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு புது வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, வீடியோஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியல. So India England test first ரெண்டு டெஸ்ட் ப்ரிவ்யூ போட்டிருந்தேன். ஸோ அதை ரிவ்யூ அண்ட் ஆல்சோ Shocking இது பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா தோத்துட்டாங்க. எஸ், என்னால் நம்ப முடியல. இந்தியா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஹைதராபாத்தில் தோத்துட்டாங்க. நான் ப்ரிவ்யூ வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்தியா இது வரைக்கும் ஹைதராபாத்தில் தோத்ததே கிடையாது அப்படின்னு. அதுவும் போச்சு. அண்ட் ஆல்சோ ஒரு டீம் இந்தியா வந்து 100+ ரன்ஸ் லீட் எடுத்து டெஸ்ட் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் இந்தியா தோத்தது கிடையாது, அதுவும் தோத்துட்டாங்க. ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோவில் இந்தியா எப்படி தோத்தாங்க, ஏன் தோத்தாங்கன்னு பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா டாஸ் ஜெயிச்சு England பேட்டிங் எடுத்தாங்க, ஒரு நல்ல டிசிஷன் நான் சொல்லுவேன். பட் 236 ஆல் அவுட் ஆவாங்க நான் எதிர்பார்க்கல. பென் ஸ்டோக்ஸ் மட்டும்தான் 70 ரன் அடிச்சார், மற்றபடி யாருமே கான்ட்ரிபியூஷன் இல்லை. நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க, பேஸ் பால் கீஸ் பால் 10 ஓவர் 15 ஓவர் நல்லா ஆனாங்க. பட் அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் வந்தோடனே புஷ்னு இறங்கி போச்சு காற்று. அஸ்வின், ஜடேஜா, அக்சர் அஸ் யூஷுவல் செஞ்சுட்டாங்க. ஸ்டோக்ஸ் தான் ஹையஸ்ட். இந்த பிளே இந்தியா பார்த்தீங்கன்னா தர்மடி அடிச்சிட்டாங்க 420 ரன்னு. ஸோ இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயஸ்வால் செம்மடி 80 ரன்னு, அதுக்கப்புறம் கேஎல் ராகுல் ஒரு 86, ஜடேஜா ஒரு 87 சூப்பராக ஆயிட்டாங்க. மற்ற எல்லாம் ஒரு 20 30, ரோஹித் சர்மா, அதுக்கப்புறம் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் அந்த மாதிரி கொஞ்சம் சிப்பின் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா 430 420 420 போயிட்டாங்க. செம்ம லீடு, கிட்டத்தட்ட 190 ரன்ஸ் லீடு வச்சுட்டு England வந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆட வச்சாங்க. இங்கேருந்து இந்தியா எப்படி தோத்தாங்கன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. லீடு எடுத்து இந்தியா தோற்று நான் பார்த்து கிடையாது. அவங்க இந்த மாதிரி ஆடி எனக்கே ஒரு மாதிரி இதுவாக இருக்குது. England ஓட செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி, அதுவும் பேஸ் பால் தான். என்ன பென் டக்கெட்டு, கிராலி, ரூட்டு எல்லாருமே நல்லா ஆடி அவுட் ஆயிட்டாங்க. ஓலி போப் ஒரே ஆளுங்க, ஒரே ஆள்னால தான் England ஜெயிச்சாங்கன்னு சொல்லுவேன். செகண்ட் இன்னிங்ஸில் செம்ம அடி. அக்ஷர், அஸ்வின், ஜடேஜா யார் போட்டாலும் ரிவர்ஸ் ஸ்கூப்பு, ரிவர்ஸ் ஸ்கூப்பு இன்னும் அடிச்சா ரிவர்ஸ் ஸ்வீப்பு, ரிவர்ஸ் ஸ்கூப்பு ஆடி தள்ளிட்டாருங்க. ஸ்பின்னர்ஸுக்கு லைன் அண்ட் லென்த்தே தெரில, எங்கே போடுறதுன்னு திணறிட்டாங்க. பும்ரா கிட்ட மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாரு. இவரோட கேட்ச் அக்ஷர் பட்டேலும் கேஎல் ராகுல் விட்டாங்க, பிடிச்சிருந்தாலாவது பரவாயில்ல. 196 ரன் ஒரே ஆளாக செஞ்சு விட்டார். 200 புள்ளியன்னு ஃபீல் பண்ணுறேன். மேசிவ் நாக், பெஸ்ட் நாக்குன்னே சொல்லுவேன். இந்த ரிப்ளை இந்தியாவோட ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐடியாவே இல்லை. பும்ரா தான் நல்லா போட்டு 4 விக்கெட் எடுத்தார். அஸ்வின், ஜடேஜா, அக்ஷர் பட்டேலுக்குலாம் கை வரல. பால் எங்கே போட்டாலும் ஓலி போப்பு ரிவர்ஸ் ஸ்வீப்பு, ஸ்ட்ரைட் கவர்ஸுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்வீப் இட்டு, ஸ்விட்ச் ஷாட் எல்லாருமே ஆடுறாருங்க. அவர் ஆடாத ஷாட்டே இல்லைங்க. ஸ்பின்னர்ஸை இந்தியாவில் இந்தியன் ஸ்பின்னர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு காமிச்சு கொடுத்துட்டாரு. இது ஒரு லைம் லைட்டாக மற்ற டீம் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Massive knock, best knock, kudos to Ollie Pope. So England 436 தர்மடி எடுத்து லீட் எடுத்தாங்க 230. அதுவே நான் எதிர்பார்க்கல. ஸோ இந்தியாவுக்கு 230 எடுத்தால் லீடுன்ற நிலமையில பேட்டிங் இறங்குனாங்க. ஃபோர்த்து டேல பால் கொஞ்சம் திரும்பணும்னு எதிர்பார்க்கப்பட்டது, பட் ரொம்பவே திரும்பிடுச்சு. ஸோ இந்தியன் பேட்ஸ்மேனுக்கு யாருக்குமே அடாப்ட் பண்ணவே தெரியல. ரோஹித் சர்மா, கேஎல் ராகுல் சீனியர் பிளேயர்ஸ் நிற்பாங்கன்னு எதிர்பார்த்தா அவங்களும் அவுட் ஆயிட்டாங்க. யாராவது ஒருத்தர் 50 போட்டிருந்தா டீம் நல்லா ஆடி இருக்கும், ஒரு சென்சிபிளாக யாரும் ஆடி இருக்கலாம், யாருமே இல்லை. 119 for 7 வந்து அஸ்வின், கேஎஸ் பரத் ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. பட் அதுவும் போல. எதுக்கு அஸ்வின் அந்த ஷாட் ஆடினான்னு புரியல. India 202 runs all out, Indian 28 ரன்ஸில் வின்னு. இதனால என்ன சொல்றதுனே தெரியல. லீடு எடுத்து இந்தியா தோத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சூப்பராக பவுலிங் போட்டு தோத்துருக்காங்க. டாம் ஹார்ட்லி செம்ம பர்ஃபார்மன்ஸ், 7 விக்கெட் எடுத்தார். அவரை பற்றி சொல்லி ஆகணும். டெபியூல இந்த மாதிரி இந்தியா அகேன்ஸ்டாக யாருமே வச்சு செஞ்சதே இல்லை. 7 விக்கெட்டு ஒரே இன்னிங்ஸில் மாஸ் காமிச்சிட்டாரு.
So Ollie Pope, Tom Hartley, Ben Stokes captaincy, Joe Root, இவங்க நாலே பேர்னால England ஜெயிச்சிருக்காங்க. மற்ற ஏழு பேர் ஒன்றுமே இல்லை. பென் டக்கெட் ஓரளவுக்கு சொல்லலாம். ஸோ இந்தியா செகண்ட் டெஸ்ட் ஜெயிக்க என்ன பண்ண போறாங்க தெரியல. என்னால் இந்த டிஃபீட் வந்து வெளில வரல. அடுத்து இன்னொரு ஒரு ஷாக் நடந்திருக்கு. ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட தோத்துட்டாங்க. 27 இயர்ஸ் கழிச்சு வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியா ஒரு டெஸ்ட்ல தோக்க வச்சிருக்காங்க. அதுவும் கேபால வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியா தோக்க வச்சிருக்காங்க. இது ரெக்கார்டுக்கு மேலே ரெக்கார்டு. இது ஒரு லுக்கு பார்ப்போம். இதனால இந்த 2 நாள் சண்டே நேற்று ஒரு நாள் நடந்த இந்த ரெண்டு டெஸ்ட் மேட்சோட ரிசல்ட் என்னால் நம்ப முடியல. ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாங்க. இந்த டெஸ்ட்ல வெஸ்ட் இண்டீஸ் பவுலிங் போட ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆட வச்சாங்க. 311 all out West Indies. நல்லா ஆடினாங்க. ஒரு Joshua Da Silva, Kavem Hodge 50. In reply Australia 289 தான் அடிக்க முடிஞ்சுது. நல்லா ஆடினது பார்த்தீங்கன்னா வந்து உஸ்மான் காஜா ஆடினார். கமின்ஸ் ஒரு 50. அதுக்கப்புறம் தாக்க பிடிக்க முடியல. West Indies in reply 193 all out. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இவர் வந்து Shamar Joseph first test match west இண்டீஸில் 5 for எடுத்தார் டெபியூவில். இங்கே டாம் ஹார்ட்லின்னு அங்கே ஷாமார் ஜோசப். பட் அவர் ஸ்டார்க் ஒரு யார்கர் போட்டு காலே உடச்சிட்டாரு. சுத்தமாக ஆட முடியல, நொண்டிட்டாங்க. So West Indies 193 for 10. So இங்கே ஆஸ்திரேலியாவுக்கு 220 ரன்ஸ் அடிச்சா வின்னுன்ற நிலைமையில டே 4 அண்ட் 5 ஆட ஆரம்பிச்சாங்க. சொல்லி ஆகணும், என்ன மாதிரி பவுலிங்கை! இவர் வந்து ஆட மாட்டார், பவுலிங்கே போட முடியாது, கஷ்டம் அப்படின்னு ரிப்போர்ட்ஸில் சொன்னாங்க இந்த ஷாமா ஜோசப் ஸ்டார்க்கு யார்கரில். பட் அந்த ஃபோர்த் டே ஆஃப் சாரி ஃபிஃப்த் டேல வந்து மாஸ் காமிச்சிட்டாருங்க. இவர் ஆடுவார்னு நான் எதிர்பார்க்கல. ஏழு விக்கெட் எடுத்து மாஸ் காட்டுவார்னு எதிர்பார்க்கல. சிங்கிள் ஹேண்டடாக வெஸ்ட் இண்டீஸை ஜெயிக்க வச்சிருக்காருங்க. Hats off to this man. என்ன பர்ஃபார்மன்ஸுங்க! ஆஸ்திரேலியா அந்த நோட் 60 for 2 இருந்தாங்க டே 4 முடியும் போது. டே 5லேயே அவர் வரமாட்டார், வெஸ்ட் இண்டீஸ் மூணு பவுலர் தான் நினச்சி பார்க்கும்போது வந்து மாஸ் காட்டிட்டாரு. ஸ்டீவ் ஸ்மித் ஒரே ஆள் மட்டுமே 91 ரன் அடிச்சாரு. பட் அவருக்கு சப்போர்ட் இல்லை. அவர் மேலேயும் நான் குறை சொல்வேன். என்ன பவுலிங்க! Travis head, Cameron green, Mitchell Marsh பால்லாம் ஆப்சல்யூட் ஜாஃபா. லைவாக பார்த்த மேட்ச் வேற லெவலில் இருந்தது. ஏழு விக்கெட் இவர் ஒரே ஆள். இதனாலே வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சிட்டாங்க. Stellar performance, kudos to him. வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். யங்ஸ்டர் இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸில் போய் டெபியூவில் மேட்ச் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மேன் ஆஃப் the match எடுக்கலாம் ரொம்ப கஷ்டம். இவர் வேற ஒரு மாலில் செக்யூரிட்டி கார்டாக வேலை பார்த்துருக்காருங்க. பீடாக் அவங்களோட இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஒரு செக்யூரிட்டி கார்டாக வேலை பார்த்துட்டு எனக்கு கிரிக்கெட் தான் ஆசை, கிரிக்கெட்டுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன், இந்த வேலையை விட்டுட்டு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சு 1.5 இயர்ஸில் வெஸ்ட் இண்டீஸுக்கு டெபியூ கிடச்சி போன டெஸ்ட் மேட்ச் டெபியூ ஆனார். ஃபர்ஸ்ட் மேட்சே 5 ஃபர், இந்த மேட்ச் ஒரு 7 ஃபர். இன்ஸ்பிரேஷனல் வின், ஒரு மோட்டிவேஷனே சொல்லலாம் கிரிக்கெட்டிங் யங்ஸ்டர்ஸ்க்கு. Shamar Joseph 7 for you beauty. So அதனால வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியா தோக்கடிச்சிட்டாங்க. Series level West Indies Australia series 1-1 draw. West Indies Australia தோக்கடிச்சதுனால நிறைய சர்ப்ரைசிங் நிறைய இது நடக்குது. ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட் மேட்சும் வேற லெவலில் போச்சு. ஸோ அடுத்து நான் வீடியோ போட்டது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ICC T20 World Cup 2024 கொஞ்சம் டச்சப் பண்ணுவோம். So, என்னென்ன ஸ்டேடியம்ஸ், என்னென்ன குரூப்ஸ், என்னென்ன மேட்சஸ்னு வந்துச்சு. Because schedule, groups, ஸ்டேடியம்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன ரீகேப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இன்னைக்கு நடந்ததுலேருந்து என்னால் வெளில வர முடியலங்க. ஆஸ்திரேலியா எப்படி தோத்தாங்க, இந்தியா எப்படி தோத்தாங்க, England West Indies surprise win, test cricket is back. மக்களே, நீங்க சொல்லுங்க மக்களே, இந்தியா செகண்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல தோத்ததுக்கு என்ன ரீசன் இருக்கும்னு நினைக்கிறீங்க? செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் ரொம்ப டிஃபென்சிவ் ஆட்டோம்னு நினைக்கிறீங்களா? கோலி இல்லைனாலே இந்த பேட்டிங் தேடுறது கஷ்டம்ன்றீங்களா? ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்லா பவுலிங் போட்ட அளவுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் போட முடியலையா? இல்லை புவர் ஃபீல்டிங்கா? இல்லை ஓலி போப், டாம் ஹார்ட்லி இந்த ரெண்டு பேரோட மான்ஸ்டர் பர்ஃபார்மன்ஸ்லேயே இந்தியா டவுன் ஆயிட்டாங்களா? என்ன என்ன ரீசன் இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ தாராளமாக காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த அஞ்சுத்தில் நான் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் பவுலிங், பேட்டிங் ரெண்டுமே நம்ம டவுன்ஃபால் பண்ணிச்சுன்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்தியா செகண்ட் டெஸ்ட்டில் Comeback கொடுக்குறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்கள்.